ஒரு நாட்டின் வரலாற்றில் 60,000 பேர் ஒரே நேரத்தில் காணாமல் போய்விட்டார்கள் என்றால் அவர்கள் எங்கே சென்றார்கள்? யாரால் அழிக்கப்பட்டார்கள்? அல்லது இன்னும் எங்கேயோ உயிரோடு இருக்கிறார்களா? இது சாதாரண கதை அல்ல. இது இலங்கையின் இருண்டசாபம். 18ஆம் நூற்றாண்டின் 1980களில் தொடங்கி 200ஆம் நூற்றாண்டின் 2000களின் இறுதி வரை இலங்கை நிலம் இரத்தத்தில் நனைந்தது. போராட்டங்கள், தடை சட்டங்கள், இராணுவ தாக்குதல்கள், அதன் நடுவே ஆயிரக்கணக்கான சாதாரண மக்கள் இரவு நேரத்தில் வீடுகளிலிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அவர்களில் மாணவர்கள் இருந்தார்கள், ஆசிரியர்கள் இருந்தார்கள், கிராம மக்கள், பெண்கள், குழந்தைகள் கூட இருந்தார்கள். அவர்களை எங்கே அழைத்துச் சென்றார்கள்? யாரும் அறியவில்லை. அவர்களின் குடும்பத்தினர் இன்று வரை கதவை நோக்கி காத்திருக்கிறார்கள். வரலாறு சொல்கிறது, 60,000 பேர் எந்த சுவடுமின்றி மறைந்து விட்டார்கள். சிலர் ரகசிய சிறைகளில் சித்திரவதை செய்யப்பட்டார்கள் என்று சாட்சிகள் சொல்கிறார்கள். சிலர் இராணுவ முகாம்களின் பின்புறம் புதைக்கப்பட்டார்கள் என்று வதந்திகள் ஓடின. ஆனால் எந்த ஆதாரமும் வெளிவரவில்லை. இலங்கையின் மிக இருண்ட மனித உரிமை காயம் இதுதான். அந்த 60,000 குடும்பங்கள் இன்றும் ஒரு கேள்விக்கே விடை தேடுகிறார்கள். என் மகன் எங்கே? என் அப்பா எங்கே? அவர்களை ஏன் எடுத்துச் சென்றார்கள்? சில வரலாற்றாசிரியர்கள் இதை போரின் கொலாட்டரல் டேமேஜ் என்று சொல்கிறார்கள். ஆனால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு அது ஒரு சொல் மட்டுமே. அவர்களுக்கு அது முடிவில்லாத இருள். 60,000 பேர் இன்று வரை திரும்பி வரவில்லை. அவர்களின் பெயர்கள் எங்கும் இல்லை. ஆனால் அந்த இரவு முழுக்க கேட்கும் அழுகை இன்னும் மண்ணில் வாழ்கிறது. இது ஒரு தேசத்தின் இருண்ட வரலாறு. உண்மை வெளிவரும் நாள் வருமா? அல்லது இந்த மர்மம் என்றும் மர்மமாகவே புதையுமா? நிறைய பேர் நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க. ஆனா யாருமே நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்ல. பயோல லிங்க் இருக்குது, கிளிக் பண்ண நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க.